ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான நிகழ்வை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும், அது உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி அப்படிங்கிறது, அதாவது இந்த ராசியுடைய அதிபதி வந்து ராஜ கிரகமாகிய சூரியன் அப்படிங்கிறதுனால ராஜபோகத்தோடு இருக்க விரும்புவாங்க. மேலும் இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது அவங்களுடைய அகராதியிலே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சிந்தனையிலும் சரி, சொல்லுலையும் சரி, செயல்லையும் சரி, அனைத்திலுமே வேகம் காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. எந்த அளவுக்கு வேகம் காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு பலனும் சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பின்னால் இருந்து குறை கூறுவதும் உடன் இருந்து துரோகம் செய்வதும் இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு நபர்களை அவங்க வாழ்க்கையில திரும்பவும் வச்சுக்கவே மாட்டாங்க. உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. மேலும் இந்த ராசிக்கு இரண்டாவது இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியாக புதன் வருவதால் பணத்துக்கு குறை இருக்காது. ஆனாலும் கையில் தங்காதபடி செலவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால யோசித்து அந்த கணமே பளிச்சுன்னு பேசிடுவாங்க. சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானமாகிய நான்காவது இடத்திற்கு பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாவது இடத்திற்கும் செவ்வாயே வராரு. மேலும் சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் பாராட்டுப்படி நடந்துக்குவாங்க. அவர்களுடைய அன்பும் ஆதரவும் என்று உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.
ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாவது இடத்திற்கு குரு பகவான் அதிபதியாக இருப்பதால நல்ல குணங்களோடு கூடிய பிள்ளைகளும் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆறு மற்றும் ஏழாவது இடத்திற்கு அதிபதியாக சனி வருவதால உங்களுடைய வாழ்க்கை துணை திறமை மிக்கவர்களாக இருப்பாங்க. படித்த படிப்புக்கும் செய்யக்கூடிய வேலைக்கும் சம்பந்தமே இவங்களுக்கு இருக்காது. பெரும்பாலும் சிலரை வைத்து வேலை வாங்கக்கூடிய தொழில் அமையும். பெயர், பணம், புகழ் ஒன்றொன்றாக கிடைக்கும் துறையில அல்லது பதவியை தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரை காத்திருந்து அப்புறம் சேர்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை வந்து சிம்மராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத பண வரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் வளர்ச்சி போன்ற நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கணிப்புகள் சொல்லியிருக்காங்க. சனி பகவான் வக்கர நிவர்த்தி காலம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்கர பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத பண வரவுக்கு நிறைய வழி அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் வாழ்க்கையில் சில பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் பயந்துக்காதீங்க. மேலும் சனி பகவானின் வக்கர நிலை பொதுவாகவே நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் மாத கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பின்படி என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியனை குரு பார்க்குறாரு. ஜென்மத்தில் கேது சஞ்சரிக்கிறாரு. எனவே இனம் புரியாத கவலையும் மனக்குழப்பமும் உங்களுக்கு வரும். கண்டக சனி ஆதிக்கம் இருப்பதால பெற்றோரின் உடல் நலத்துல தொல்லை, பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாத சிக்கல், வருமான பற்றாக்குறை வரும். எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்படுது. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப கவனமாக பண்ணுங்க. தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்கும். தன்னிச்சையாக செயல்பட்டவங்களுக்கு பிறரை சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. விரயங்களும் ரொம்ப ஜாஸ்தியாகும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடமான இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் அவர் வந்து கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்கரமும் பெற்றிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் குரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது. அது முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்னென்ன விதமான விஷயத்தை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து பிரச்சனை அப்படிங்கிறத மீண்டும் தலை தூக்கலாம். சொந்தங்களால் எதிர்ப்புகள் வரக்கூடுங்க. அதே சமயத்தில் அஷ்டமாதிபதி பதியாகவும் குரு பகவான் விளங்குவதால் இதுவரை முடிவரையாத இருந்த வழக்குகள் இப்பொழுது முடிவுக்கு வரும். கைக்கு வராத பணம், அதாவது இந்த பணம் நம்ம கைக்கு வரவே வராது அப்படின்னு நினச்ச பணம் அப் பணமும் உங்களுக்கு வந்துடும். மேலும் கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரமாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான். தொழிலில் கூடுதல் லாபம் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேருங்க. அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கும். நல்லா பயந்துக்காதீங்க. மேலும் கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் புதிய புதிய திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுக்குரிய திருமணம் போன்ற சுப காரியங்கள் சிறப்பாகவும் நடக்கும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி யோசிப்பீங்க. வாங்கிய இடத்தை விற்பதன் மூலமாக எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக லாபம் கிடைக்கும். உடன்பிறப்புகள் உங்களை உங்களுடைய குணம் அறிந்து நடந்துக்குவாங்க. மேலும் வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற உங்களுடைய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடி வருங்க. அதே போல் கார்த்திகை அதே இருபதாம் தேதிக்கு விருச்சிக ராசிக்கு புதன் செல்றாரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சுமூகமான விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது. மேலும் மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நல்ல தகவல்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலும் மாணவ மற்றும் மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் படி சிறப்பாக அமையும். பெண்களுக்கு பெருமை சேரும். வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்னென்ன நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபது இருபத்தி ஒன்று மற்றும் டிசம்பர் இரண்டு மூன்று ஏழு எட்டு பதினான்கு பதினைந்து அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம ரெண்டு விஷயத்த பார்த்துருப்போம். அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நவம்பர் இருபத்தி நாலுக்கு பிறகு எப்படி இருக்க போகுது, சனி வக்கர நிவர்த்தி ஆவதால் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவான அந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோவுமே, அதுவும் ஆன்மீகம் சார்ந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.